This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வோம். நல்லவர்களாக இந்த பூமியில நம்மளால வாழ முடியாது. இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் நம்மளை நல்லவர்கள்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டா அது நடக்கவே நடக்காது. அந்த ஆசை நிறைவேறவே நிறைவேறாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கிட்ட கூட நம்ம நல்லவங்களா இருக்க முடியாது. கடவுளை கூட ஒரு நேரத்தில் நம்ம வந்து திட்டுவோம். கடவுள் நமக்கு நல்லது செஞ்சா நல்லவர், கெட்டது நடந்தா கெட்டவர். அப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் சாவித்ரி அம்மாவுடைய நினைவு. ஆக்டர் சாவித்ரி அம்மாவுடைய நினைவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு எந்த இடத்துலையும் எந்த காலகட்டங்களிலும் நான் சொல்லலை. இது மூட நம்பிக்கை விதைக்கும் நிகழ்ச்சி கிடையாது. இது சாவித்ரி அம்மாவின் நினைவலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தளம். இந்த தளத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், சாவித்ரி அம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய விஷயங்கள் பார்த்திருப்போம், நிறைய திரைப்படங்கள் இயக்கியிருக்காங்க, நடிச்சிருக்காங்க, நிறைய திறமையான நடிகை. அந்த காலகட்டங்களில் சிங்கப்பெண்ணா வளம் இருந்த சாவித்ரி அம்மா இன்று இல்லை. ஜெமினி கணேசன் ஐயாவோட அவங்க வாழ்ந்த காலகட்டங்களில் நிறைய சாதனைகள் புரிஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். நிறைய திரைப்படங்களை ஒரு பெண்ணா நின்று, தனி ஒரு பெண்ணா நின்று போராடினாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா பக்க பழகமா ஜெமினி கணேசன் ஐயா அவர்கள் இருந்தாங்க. இவங்க இறப்புக்கு பின் ஜெமினி கணேசன் ஐயாவுடைய குடும்பம், அதாவது அவங்க மனைவி வந்து சாவித்ரி அம்மாவுடைய குழந்தையை ஏற்று அவங்களுடைய குழந்தையா வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க இறந்த காலகட்டங்களை இவங்க உடலை தன்னுடைய வீட்டுக்கு தான் கொண்டு வரணும்னு ஜெமினி கணேசன் ஐயாவுடைய மனைவி சொல்லி சாவித்ரி அம்மாவுடைய உடல் வந்து ஜெமினி கணேசன் ஐயா வீட்டில் வச்சு அடக்கம் பண்ணப்பட்டது. அப்படி நற்குணங்கள் கொண்டு அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் போற்றி நினைவுபடுத்துவதில் நமக்கு மகிழ்ச்சி. அப்புறம் நீங்க எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறீங்க, செலிபிரிட்டிக்கு மட்டும்தான் வீடியோ போடுவீங்களா, ஏன் எங்களுக்கு போட மாட்டீங்களா, ஏழை மக்களுக்கு போட மாட்டீங்களா, அப்பாவி மக்களுக்கு போட மாட்டீங்களா? நீங்கள் கமெண்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்குன்னு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் செலிபிரிட்டிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா, ஏழை எளிய மக்கள் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? நான் கேட்குறேன், அதுக்கு பதில் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா கேள்வி நீங்கள் கேட்டீங்க, அதற்கு பதிலும் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுற விஷயத்தை கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் செலிபிரிட்டிக்கு கொடுக்குற சப்போர்ட்டை உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுடைய உறவுகளுக்கும் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் உணர்ந்துக்கணும். நீங்கள் உணர்ந்துட்டு அப்புறம் வந்து அந்த கேள்வியை கேளுங்க, அதற்கான பதில் நான் சொல்கிறேன். நன்றி மக்களே, வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் நடிகை சாவித்திரி அம்மா. வணக்கம் நடிகை சாவித்திரி அம்மா. வணக்கம் நடிகை சாவித்திரி அம்மா.
நடிகை சாவித்ரி அம்மாவின் ஆத்மா பயணிக்குதா? சாவித்ரி அம்மா உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். உங்களுடைய குரலை கேட்பதற்காக காத்துட்டு இருக்கோம். சாவித்ரி அம்மா உங்களுடைய குரல் ஒலிக்குமா? வெயிட்டிங் சாவித்ரி அம்மா, நீங்க பேசுவீங்களா? காத்து கொண்டிருக்கிறோம் சாவித்ரி அம்மா, உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டும்தான் நாங்கள் காத்துட்டு இருக்கோம். ப்ளீஸ் பேசுங்க. தயவு செஞ்சு ஒரு முறையாவது ஒரு வார்த்தையாவது சொல்லுங்க. Thank you so much Savitri அம்மா. உங்களுடைய ஆத்மா உலகத்துல எந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது? உங்களுடைய ஆத்மா உலகத்துல நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? ஜெமினி கணேசன் ஐயாவுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு ஜெமினி கணேசன் ஐயாவுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு சாவித்ரி அம்மாவுக்கு கிடைத்ததா? நீங்க இயக்கிய திரைப்படங்கள்ல உங்கள் மனம் கவர்ந்த படம் எது? நீங்கள் இயக்கிய திரைப்படங்கள்ல உங்கள் மனம் கவர்ந்த திரைப்படம் எது? சாவித்ரி அம்மா, நீங்கள் இயக்கிய திரைப்படங்கள்ல உங்கள் மனம் கவர்ந்த திரைப்படம் எது?
ஆத்ம உலகத்துல நீங்க திரைப்பிரபலங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததா சாவித்ரி அம்மா? ஆத்ம உலகத்துல உங்களுக்கு திரைப்பிரபலங்களின் ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததா சாவித்ரி அம்மா? சாவித்ரி, உங்களுடைய குழந்தைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? எவ்வளோ வயதானாலும் உங்களுடைய பெண் உங்களுக்கு குழந்தை தான். உங்களுடைய பெண் பிள்ளைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? அங்க இறைசக்தி எப்படி வேலை செய்யுது சாவித்ரி அம்மா? இறைவன், எந்த இறைவன் ஆத்ம உலகத்துல பயணிக்கிறது? அன்றைய காலகட்டங்களில் ஒரு நடிகையா, இயக்குனரா, ஒரு சிறந்த பெண்மணியா இருந்திருக்கீங்க. இன்றைய காலகட்டங்களில் வாழக்கூடிய பெண்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அறிவுரை என்ன சாவித்ரி அம்மா? சாவித்ரி அம்மா, உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. நீங்கள் உடல் அளவில் அழிந்தாலும் உயிரளவில் வாழும், உடல் அளவில் அழிந்தாலும் உயிரளவில் வாழும் ஆத்மாக்கள் இன்னமும் இந்த பூமியில வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அப்படி வாழக்கூடிய புண்ணிய ஆத்மாக்கள்ல உங்கள் ஆத்மாவும் ஒன்று. உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும் அப்படின்னு நான் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் முடிச்சுக்கிறேன். நீங்க இந்த பூமியில மீண்டும் பிறப்பது எப்பொழுது? இந்த பூமியில மீண்டும் நீங்க வந்து பிறக்க போற வாய்ப்பு எப்பொழுது? தயக்கங்கள் ஏதுமின்றி பேசக்கூடிய தருணம் உங்கள் தருணம். நீங்க பேசுவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி. உங்களுடைய தயக்கங்களை தகர்த்தெடுத்து இந்த ஒரு நிகழ்வில் நீங்க பேசணும், நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி கொடுத்தோம். நன்றி சாவித்ரி அம்மா. நீங்க பேசணும்னு ஆசைப்பட்டா நீங்க பேசலாம், விடைபெறணும்னு ஆசைப்பட்டால் விடைபெறலாம். நன்றி, வணக்கம் சாவித்ரி அம்மா.
நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர், உங்கள் kathir vlogs channel மூலமா. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.